அண்மையில் ஏறாவூர் கோட்டமுனை பிரதேசத்தில் விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் இந்த விபத்தினை சந்தித்திருந்தார்கள். குறித்த விபத்து மோட்டார் சைக்கிளில் சென்றிருந்தவர்களுடன் டிப்பர் வாகனம் மோதியதிலேயே இடம்பெற்றிருந்தது. குறிப்பிட்ட இந்த விபத்தின் காரணமாக கடுங்காயமுற்ற இருவர் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக அது தீவிர சிகிச்சை கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த கல்முனையை சேர்ந்த இருபத்து மூன்று வயது மதிக்கத்தக்க தஸ்ரிப் என்ற இந்த மோட்டார் வாகனத்தின் பின்னால் இருந்து சென்றவர் இந்த விபத்தினால் கடுங்காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இன்று உயிரிழந்திருக்கின்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கடல் கடந்த நாட்டிலிருந்து இவர் அண்மையிலேயே இலங்கை திரும்பியிருந்தார். மட்டக்களப்பு ஏறாவூர் கோட்டமுனை பிரதேசத்தில் விளையாட்டுப் போட்டி ஒன்றில் பங்கேற்பதற்காக இவர் சென்றிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இவரது குடும்பத்தவர்களுக்கு ceylon twenty four தமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கிறது. இந்த செய்திகளை எமக்கு அனுப்பிய கல்முனை பிராந்திய செய்தியாளர் சர்ஜுன் லாபிர் அவர்களுக்கு நன்றிகள்.